நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி ஜோதிட ராசி பலனுக்குள் நுழைகிறேன். விநாயகர் பெருமானை போற்றி, வீரநாரப்பா போற்றி, குருவே போற்றி. வணக்கம் அன்பான தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில் ஆனி மாதம் பிறக்கின்றது. தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு தனுசு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் ருண சத்துருஸ்தானத்தில் ரிஷப ராசியில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான சிர ராசியிலிருந்து குரு பகவானுடைய பார்வை தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு விரயசானத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் தனவாக்கு குடும்ப சாணத்தையும் குரு பகவானுடைய பார்வை விழுகின்றதுனாலேயும் வேலை என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தையும் ஆறாம் இடத்தில் ருண எதிரிகளை வெல்லக்கூடிய அற்புத சாணம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்திலே இருக்கின்றது. இது ஒரு அற்புதமான ராசியாகவும் ஏழாம் இடத்திலே ருணருண சத்துரு சாணாதிபதியும் தனுசு ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுக்கு ராசியை பார்க்கின்றதுனாலேயும் அற்புதமான தேவகுரு அசுரகுருவின் தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தை ராசிநாதன் பார்க்கின்றதும் ராசியை அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புதன் பகவான் ஏழாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த புதன் பகவான் புத்திக்காரன் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் முயற்சி சாணாதிபதியும் சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானமும் புத்தியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு புதன் பகவானும் பத்தாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்ததிபதியும் பாக்கியாதிபதி சூரிய பகவானும் ருண ருண சத்ரு சாணாதிபதி லாபாதிபதி சுக்கிர பகவானும் கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய அழகுகளுக்கெல்லாம் சொல்லக்கூடிய வண்டி வாகன வீடுகளெல்லாம் இருக்க வேண்டும் என்றால் இந்த சுக்கிரனுடைய நிலைமையும் செவ்வாய் பகவானும் பலமாக இருக்கின்ற ஜாதகருக்கு நல்லதொரு சொகுசு வாழ்க்கைகளை கொடுக்கக்கூடிய ஒரு யோகங்களும் கிடைக்கப்பெறுகின்றன. அந்த வகையிலே இந்த ஆனி மாத ராசி பலன் என்பது ஏழாம் இடத்திலேயே சூரியன் புதன் சுக்கிரன் கிரக சேர்க்கை என்பது ராசியை பார்க்கின்ற பரிபூர்ணமாக தனுசு ராசிக்காரன் நண்பர்களுக்கு இதுவரையில் கல்யாணம் நடக்காதவர்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கு அற்புதமாக ராசி பரிபூர்ணமாக ஒன்பதாம் இடத்ததிபதி சூரியனுடைய அருள் பெற்றும் புதன் சுக்கிரன் மூன்று கிரக சேர்க்கையில் ராசியை பார்க்கின்றதுனாலேயே இந்த ஆனி மாத ராசி பலன் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மதமாகவும் மாதமாகவும் ராசிநாதன் வலுப்பெற்று ருணருண சத்ருசானத்தில் மறைந்து நிறைந்த பலனை தருகின்ற ஒரு அற்புத யோகங்களும் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு கிடைக்கின்றது. தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த ஆனி மாத ராசி பலன் என்பது மிகவும் அற்புதமாக ஐந்தாம் இடத்திலே தனுசு ராசிக்கு பஞ்சமாதிபதி விரையாதிபதி என்று சொல்ல சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவரும் அஞ்சாம் இடத்திலே ஆட்சி ஒளிவிலே இருக்கின்றதும் முயற்சி சாணாதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்திலே இருக்கின்றதும் அற்புதமாக இருக்கின்றதும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சூரியனுடைய நட்சத்திர சாரத்திலே சஞ்சரித்து அடுத்து அஷ்டமாதிபதி நட்சத்திர சாரத்திலே சஞ்சரிக்கின்றதும் வெளிநாட்டு யோகங்கள், வெளியூர் சென்று வருவதற்கு ஒரு அற்புதமான யோகங்களையும் கிடைக்கின்றது. பிரயாணங்கள் சென்று வருவதற்கும் இந்த ராசி என்பதே காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடத்தில் இருக்க அமைய பெற்றது. இது ஒரு ஸ்திர ராசி. குரு பகவான் ஆண் ராசியாகவும் இது ஹோமங்களின் நெருப்பை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு உபய ராசியாகவும் இருக்கின்றது. உபய ராசி என்பது மிகவும் அற்புதமாக இது நல்லதொரு பெரியவர்களை பெரியவர்களாகவும் பேசக்கூடியவர்களும் பெரியவர்களுடைய தகப்பன் செய்யக்கூடிய காரியங்களை நேர்த்தியாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு அற்புத அமைப்பும் இந்த ராசியிலே இருக்கின்றது. மிகவும் உன்னதமான ராசி என்று சொல்லக்கூடியது இது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடத்திலே அமையப்பெற்ற இதிலே பிறந்தவர்களுக்கும் மிகவும் இரண்டாம் இடம் என்பது தர்ம இரண்டாம் இடம் என்பது பத்தாம் இடமாக மாறுகின்றதும் மூன்றாம் இடம் என்பது லாபஸ்தானமாக மாறுகின்றதுனாலையும் தனுசு ராசிக்காரன் நண்பர்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக இருக்கின்றது. முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் முயற்சி சாணத்திலே இருக்கின்றதுனாலையும் பஞ்சமாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி வலுப்பெற்று சரராசி என்று சொல்லக்கூடியதும் மிகவும் இதுவும் காற்று தீயை பற்றி குறிக்கக்கூடியதும் இது உன்னதமான அஞ்சாம் இடம் என்பது தனுசு ராசிக்கார நேர்கள் உயர்ந்த பதவிகள் உயர்ந்த பொறுப்புகளை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் சரராசி சரராசியிலே மிகவும் பலம் பெற்ற ஒரு ராசியாக இது இருக்கின்றது. செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்திலே இந்த ஆனி மாதம் என்பது இருக்கின்றதுனாலேயும் புதன் பகவான் ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்று பார்க்கின்றதுனாலும் இக்கிரக சேர்க்கையில் இருந்து வலுவாக ராசியை பார்க்கின்றதுனாலே இந்த ஆனி மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு வளம் பெற்று அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஜெயமாக மாறுகின்றதுனாலேயும் சற்று நான்காம் இடம் வீடு வாகன வண்டி சொத்து சுகங்களை குறிக்கக்கூடிய இடத்திலே தாய்மார்களுக்கு ஒரு சிறு மருத்துவ செலவுகள் நடக்கின்றதும் பழுதுபட்ட வாகனங்களை பழுது பார்ப்பதற்கும் நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்றது. ஆனாலும் புதிய புதிய வாகனங்கள் புதிய சொத்து சுகங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே இரவு நேரங்களில் பயணங்களிலே சற்று கவனம் நிதானமாக இருக்க வேண்டியதும் ஒரு அமைப்பாக இருக்கின்றது. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளி பொது இடங்கள் பொதுமக்களை பற்றி குறிக்கக்கூடிய அற்புதமான மனைவி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பலம் பெற்று இந்த ஆனி மாசங்களிலே பலம் பெற்று இருக்கின்றதுனாலேயும் கூட்டாளிகள் உறவினர்களிடமிருந்து நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்திலேயே பலம் பெற்று உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்ற அமைப்பிலே இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. மிகவும் நல்லதொரு வெற்றி வாய்ப்புகளையும் மகர ராசி இரண்டாம் இடத்தை முயற்சி சாணத்திலே இருந்து உங்களுடைய பாக்கிய சாணங்களை பார்க்கின்றதுனாலேயும் செவ்வாய் பகவானுடைய பார்வை என்பதும் லாபஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலேயும் எதிர்பாராத வெளிநாட்டு யோகங்கள் உபரி வருமானங்கள் வரக்கூடிய ஒரு யோகமாகவும் இந்த தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. மிகவும் உன்னதமான ஒரு ராசி என்று சொல்லக்கூடியது இந்த தனுசு ராசியாக இருக்கின்றது. தனுசு ராசி என்பது ஒரு உபயராசி, நெருப்பின் ஹோமத்தின் நெருப்பை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு பெரிய நல்லதொரு சிந்தனை, உயர்ந்த மனிதர்கள் என்று சொல்லக்கூடியவர், ஆசிரியர்கள், குருமார்கள் என்று சொல்லக்கூடிய அற்புத யோகத்தில் அமையப்பெற்ற இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அனைத்தையும் நேர்த்தியாக முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு ராசியாகவும், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய சாணம் என்று சொல்லக்கூடியதும் பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி பலத்திலேயே இருக்கின்றதுனாலே நீங்கள் எடுக்கின்ற உங்கள் பூர்வ புண்ணிய சாணம் என்பது இந்த மாதங்களிலே வளம் பெற்று ஐஸ்வர்யமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது ஆனி மாத ராசி பலனாக இருக்கின்றது. ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறது. அதிகமான கோபங்கள், வேகங்கள். ஐந்தாம் இடம் சிந்தனை என்று சொல்லக்கூடிய இடத்திலே பூர்வ புண்ணிய சாணத்திலே இருக்கின்றதுனாலே குலதெய்வத்தின் அருள்கள் கிடைக்க வேண்டும் என்பது இந்த ஆனி மாதங்களிலே இருக்கின்றது. குலதெய்வங்களுக்கு விளக்கேற்றி வர நல்லதொரு மாற்றங்களை பெறுகின்றது. நான்காம் இடம் சற்று பலகீனமாக ராகு பகவான் இருக்கின்றதுனாலேயும் வீடு வாகன வண்டிகளிலே சொத்து சுகங்களிலே சற்று கவனம் நிதானமாக இருக்க வேண்டும். ஆனாலும் சொத்து சுகம் ஐந்தாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய நிலங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்திலே இருக்கிறதுனாலே சொத்து சுகங்கள் அமையக்கூடிய ஒரு யோகங்களும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கின்றது. அஷ்டமஸ்தானத்தை செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று பார்க்கின்றதுனாலேயும் இரவு நேரங்களில் சற்று கவனம் நிதானமாக இருக்க வேண்டும். அது ஒரு நீர் ராசியாகவும் இருக்கின்றதுனாலே ஜலராசி என்று சொல்லக்கூடிய இது காலபுருஷத்தின் நான்காம் இடத்தை பற்றி பார்க்க நான்காம் இடத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி ராசியின் அதிபதி கேந்திரஸ்தானத்திலே பலம் பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. சந்திர பகவான் நான்காம் இடத்தை பார்க்கின்றதுனாலேயும் ஆரம்பம் என்பது சற்று சற்று ஒரு சில சிக்கல் ஏமாற்றங்கள் இருந்தாலும் போக போக நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. சந்திரன் பகவானுடைய பார்வை நான்காம் இடத்திலே விழுகின்றதுனாலேயும் இது ஒரு வளர்ப்பிறை திதியில் வருகின்றதுனாலே இந்த மாதம் மிகவும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. பலம் பெற்று ஏழாம் இடம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே ஏழாம் இடத்திலே ஏழாம் இடத்ததிபதி புதன் பகவான், பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய புத்துக்காரகன், முயற்சி ஸ்தானாதிபதி காலபுருஷ தத்துவத்தின் சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்திலே பலம் பெற்று அற்புதமாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றதுனாலே மூன்று கிரக சேர்க்கை என்பது சூரியன், புதன், சுக்கிரன் கிரகன், ஆறாம் இடத்ததிபதி லாபாதிபதி, பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஏழாம் இடத்திலே இருக்கின்றதுனாலேயும் ஒன்பதாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி ஏழாம் இடத்திலே இருக்கின்றார். ஏழாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்திலே ஆட்சி வலுவிலே இருக்கிறதுனாலேயும் மூன்று கிரக சேர்க்கை என்பது ஆட்சி வலுவிலே இருக்கின்றதுனாலேயும் முயற்சி சாணங்கள் அற்புதமாக இருக்கின்றது. பஞ்சமசானம் என்று சொல்லக்கூடியவர் விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆட்சி வலுவிலே சரராசியிலே இருக்கின்றதுனாலேயும் நெருப்பு ராசியிலே இருக்கின்றதுனாலேயும் குழந்தைகள் சற்று கவனம் நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கின்றதுனால நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள், சுகங்கள், வம்பு வழக்கு ஏமாற்றங்களிலே சற்று கவனம் நிதானமாகவும் இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கின்றதும் சனி பகவான் முயற்சி சாணங்களில் இருந்து செவ்வாயை பார்க்கின்றதினாலே இது சற்று பலவீனமான ஒரு அமைப்பாகவும் இந்த ஆடி மாதங்களிலே தனுசு ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. இந்த பூர்வ புண்ணிய சாணம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் சற்று கவனம் நிதானமாக இருக்க வேண்டும். இந்த ஆனி மாதங்களிலே சனி பகவான் ஐந்தாம் மூன்றாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கின்றது சற்று பலவீன அமைப்பாக இருக்கின்றது. அதுவும் குரு பகவானுடைய நட்சத்திர சாரத்திலே இருக்கின்றதுனாலேயும் குரு பகவான் ஆறாம் இடத்திலே இருக்கின்றதுனாலேயும் வம்பு வழக்கு எதிரி கடன் நோய்களில் இருந்து சற்று கவனம் நிதானமாகவும் தனுசு ராசிக்கார நேர்கள் இருக்க வேண்டிய ஒரு நேர நேர காலங்களாக இருக்கின்றது. எதையும் வெல்லக்கூடிய ஏழாம் இடம் பலம் பெற்று இருக்கின்றது. ஏழாம் இடம் என்பது கூட்டாளிகள் மனைவிகளை பற்றி குறிக்கக்கூடியது. மனைவி ஸ்தானம் மிகவும் அற்புதமாக வீட்டிருக்கின்றது. சூரியன் புதன் சேர்க்கை என்பது நல்லதொரு மாற்றங்களையும் சுக்கிரனுடைய இணைவில் இருந்து கிரக சேர்க்கை மூன்று கிரக சேர்க்கையில் இருந்து ராசி பலம் பெற்றும் இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப சாணம் பலம் பெற்றும் அற்புதமாக இருக்கின்றது. இந்த மாதம் என்பதே முயற்சி சாணாதிபதி லக்கணமாகவும் ராசி கன்னி ராசியாகவும் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்திலே திதி சுக்லபட்ச நவ நவமி திதியிலும் கரணம் பாலவ கரணத்திலும் யோகம் விதி பாதமும் திதி தெய்வம் சரஸ்வதியாக இருக்கின்றத. யோக தேவதை ருத்ரனாக வலம் வந்து அற்புதமான ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆனாலும் குழந்தைகள் சற்று கவனமாகவும் தன்னுடைய சிந்தனைகளிலே சற்று கவனம் நிதானமாகவும் அம்பு வழக்குகளிலே இருந்து சற்று பொறுமை நிதானங்களை கை பொறுமை நிதானங்களை கடைபிடித்தால் இந்த மாதம் என்பது வளமாக ஒரு மாதமாக இருக்கின்றது. தொழில் வேலைகளிலே அற்புதமாக உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே வேலைகளிலே நல்லதொரு உபரி வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த இரண்டாம் இடத்தை குரு பகவான் ஆறாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே வேலைகளை நம்பி ஒரு லோனு செய்வதற்கும் கடன் கிடைப்பதற்கும் அற்புதமான ஒரு யோக மாதமாக இருக்கின்றது. ஆறாம் இடத்ததிபதி லாபாதிபதி ஏழாம் இடத்திலே கேந்திர ஸ்தானத்திலே பலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்றதுனாலே பெண்களால் மனைவிகளிடமிருந்து ஒரு சில நல்லதொரு ஆதாயங்களை பெறக்கூடிய தனுசு ராசிக்கார நேர்களுக்கு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மனைவியால் மனைவி கணவனால் யோகங்களை பெறக்கூடிய ஒரு யோகம் இங்கே கிடைக்கின்றது. பாக்கியாதிபதி தகப்பனார்களிடமிருந்து ஒரு சில ஆதாயங்களையும் பெறுகின்ற ஒரு யோகமாகவும் ஒன்பதாம் இடத்ததிபதி ஏழாம் ஏழாம் இடத்துடன் இணைந்தும் ஆறாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்ததிபதி சு சுக்கிர பகவானும் களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அழகுகளுக்கெல்லாம் மின்னும் மின்னுகின்ற அழகை சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்திலே இருக்கின்றதினாலேயும் இது நாள் வரையில் இல்லாத ஒரு சில அதிசயங்களையும் மனைவிகளிடமிருந்து தகப்பனார்களிடமிருந்து உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்கார நேர்களுக்கு உதவிகளையும் பற்பல நல்லதொரு ஆபரணங்கள் நகை கிடைக்கின்றதும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த ஆனி மாதங்களிலே கிடைக்கின்றது. இந்த ஆனி மாதம் என்பது இரண்டாம் இடத்ததிபதி முயற்சி சனாதிபதி சனி பகவான் நாளிலே இந்த மாதம் துவக்கம் என்பது ஆரம்பம் என்பது இந்த மாதம் என்பது ஆனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. தனுசு ராசியை பொறுத்தவரை ஒரு ஒரு அற்புதமான ஒரு ரா ராசி என்று சொல்லக்கூடியது. பெரியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் பொது இடங்களிலே பொதுத்துறைகளிடம் இருந்து பெரிய ஒரு நிர்வாகத்தை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ராசி என்று சொல்லக்கூடியது. இது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது. தகப்பனை பற்றி குறிக்கக்கூடியதும் தன்னுடைய ஆரோக்கியத்தை பற்றி குறிக்கக்கூடிய ராசியிலே பிறந்தவர்கள் தகப்பன் விட்டுட்டு போன ஒரு சில காரியங்களையும் தகப்பனர்களுக்காக தகப்பனாக தகப்பனாக வந்து பிறந்த ராசியை இந்த தனுசு ராசியாக இருக்கின்றது. அந்த ராசி மிகவும் அற்புதமான ஒன்பதாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய ராசி. ஆனாலும் ஒன்பதாம் இடம் எடுத்து ராசி பன்னிரெண்டாம் இடத்தை ராசியாகவும் இருக்கின்றதுனால எதிர்பாராத விரய செலவுகளும் அற்புதமான யோக மாதமாகவும் இந்த மாதம் என்பது இருக்கின்றது. இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றதுனால லாப விரயசானத்தை குரு பகவான் பார்க்கின்றதுனாலே வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத யோக மாதமாகவும் தனுசு ராசியை பொறுத்தவரையில் எதையும் வெல்லக்கூடிய ஒரு முயற்சி சாணம் வலுப்பெற்றும் பஞ்சம சாணம் வலுப்பெற்றும் இருந்தாலும் சற்று பலகீனமாக சனி பகவானுடைய பார்வையினில் இருக்கின்றதுனாலே உங்களுடைய சிந்தனை சற்று கவனம் நிதானமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் குழந்தைகளை குழந்தை தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலிருந்து உறவினர்களிடமிருந்து சற்று கவனம் நிதானமாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது ஆனி மாதம் பிறக்கப் போகின்றது. மிகவும் குரு பகவான் மறைந்து நிறைந்த பலனை விரய சாணத்தையும் தனவாக்கு குடும்ப சாணத்தை பார்க்கின்றது. இது ஒரு எதிர்பாராத வேலை தொழில்களிடமிருந்து மாற்றங்களை பெறுகின்றது. உங்களுடைய பத்தாம் இடத்ததிபதி ஆட்சி வலுவிலே இருக்கின்றதுனாலே கிரக சேர்க்கையில் இருந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்றதுனாலே தொழில் வேலைகளிலிடமிருந்து ஒரு அற்புத மாற்றத்தையும் நீங்கள் அடையக்கூடிய ஒரு ராசியாக இருக்கின்றது. இதிலே மூன்று கிரக சேர்க்கை என்பது சனி, செவ்வாய், புதன் பகவான் ஆட்சி வலுவிலே இருக்கின்றது. புதன் கிரக சேர்க்கையிலிருந்து நட்பு என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்பிலிருந்தும் சுக்கிரன் என்று இருக்கக்கூடிய ஒரு சுபருடைய சேர்க்கையிலேயே ஏழாம் இடம் வளம் பெற்று இருக்கிறதுனாலே பொது இடம், பொதுத்துறைகள், கூட்டாளிகள், மனைவிகளிடமிருந்து நல்லதொரு மாற்றம், தகப்பனார்களிடமிருந்து அற்புத யோகங்களை பெறக்கூடிய ஒரு அற்புத யோக மாதம் என்பது ஆனி மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. இதிலே நல்லதொரு யோக மாதமாக சரஸ்வதி யோக தேவதையாக திதி தேவதையாக வலம் வந்து அற்புதமான நல்லதொரு பற்பல செயல்களிலே வேலை தொழில்களிலே ஒரு சில மாற்றங்களை பெறுகின்றது. ஆனாலும் சற்று ஐந்தாம் இடம் என்பது பலமிழந்து இருக்கின்றதுனாலே இரவு நேரங்களில் இருந்து குழந்தைகள் நீ நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே காயங்கள், தீகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நான்காம் இடம் என்பது ராகு பகவான் இருக்கின்றதும் சற்று பலகீனமான அமைப்புகளை கொடுக்கின்றது. தாய்மார்கள் வீடு, வாகன, சொத்து சுகங்களிலே கவனம் நிதானமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் உள்ள பலன் என்பது போய்கொண்டு இருக்கின்றது மிகவும். மற்றபடி ஆறாம் இடத்திலே சுபகிரகம் இருந்து ராசிநாதன் இருக்கின்றதுனால வேலைகளிலே நல்லதொரு மாற்றம், எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு மாற்றமாகவும் இருக்கின்றது. அந்த ஆறாம் இடத்திலே இருந்து உங்களுடைய லாபசான உங்களுடைய விரயசானத்தை குரு பகவானுடைய பார்வை பார்க்கின்றதுனாலும் பத்தாம் இடத்திலே குரு பகவான் பார்வை பார்க்கின்றதுனாலும் ஆறு பத்து வலுவாக இருக்கின்றதும் ராசி காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாம் இடத்திலே பிறந்த இந்த தனுசு ராசிக்கார நேர்கள் மிகவும் இது இது ஒரு உபய ராசி, நெருப்பு ராசி. குரு பகவான் ஆட்சி பெற்று மூலத்திரிகுணம் அடையக்கூடிய வலுவான ராசி என்று சொல்லப்ப சொல்லப்படுகிறது. இந்த ராசி ஹோமத்தின் நெருப்பை பற்றி மிகவும் அற்புதமான ஒரு நல்ல ராசி என்றும் சொல்லப்படுகிறது. அதிகமாக இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கோயில் கும்ப விஷயங்கள் செய்கின்ற இடத்துக்கும் அதிலே இந்த ஹோமத்தின் நெருப்புகளிலே நெருப்புகளை பார்த்து வருவதும் கோயில் விசேஷங்கள் சென்று வருவதும் மிகவும் நல்லதொரு யோகங்களையும் கொடுக்கின்றது. கோயில்களுக்கு சென்று வருகின்றதுனாலே சுபகாரியங்கள் செய்கின்றதற்கும் எந்த காரியங்களிலும் முன்னின்று எடுத்து தலைவர் என்று சொல்கின்ற அளவிலே முன்னின்று எந்த காரியங்களையும் முன்னின்று செய்பவர்களும் இந்த தனுசு ராசிக்கார நேர்களாகவே இருக்கின்றீர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் தகப்பனுக்கு தகப்பனாக இருந்து எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதம் யோகம் இங்கே இருக்கின்றது. அந்த வகையிலே குரு பகவான் ராசியிலே நீங்களே குருவாகவும் இருந்து எந்த ஒரு காரியங்களையும் செய்கின்றதற்கும் அற்புதமான ஒரு யோகம் இது. ஆனி மாதம் என்பது என்பது மங்கள காரியங்கள் சுபகாரியங்கள் செய்கின்றதற்கும் இதில் ஏழாம் இடத்திலே வளம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்றதுனாலே அற்புதமான யோக பலன்களை செய்கின்ற ஒரு மாதமாகவும், ஏழாம் இடம் வளம் பெற்று இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடியதும், பத்தாம் இடத்தை குரு பகவான் ராசிநாதன் மறைந்து நிறைந்த பலனை தருகின்ற அற்புதமான எதிரிகளை வெல்லக்கூடிய எதிரிகளிடமிருந்து அற்புத யோகங்களையும் ருணரோண சத்ரு ஸ்தானத்திலே மறைந்திருந்தாலும் நிறைந்த பலனை செய்கின்ற ஸ்திர ராசியிலே நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கக்கூடியதும் தொழில்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் கேது பகவான் இருந்தாலும் சந்திர பகவானும் அதிலே இது சந்திர பகவானும் பத்தாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதிலே குரு பகவானுடைய பார்வை என்பது பத்தாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே, கேது பகவான் பத்தாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே இதிலே ஆன்மீக ஸ்தலங்களுக்காக சென்று வருவதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களிலே தொழில் செய்பவர்களுக்கும் அற்புத மாற்றங்களையும் கொடுக்கின்றது. இதிலே பொது இடங்கள், பொதுமக்கள், சொந்த பந்தங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. ஆனாலும் நான்காம் இடம் சற்று பலகீனமாகவும் ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கின்றது. முயற்சி சனாதிபதி சனி பகவான் செவ்வாயை பார்க்கின்றது. குழந்தைகள் சற்று கவனம் நிதானமாக இருக்கக்கூடிய மாதம் என்பது இந்த ஆனி மாதமாக இருக்கின்றது. ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் பலம் பெற்று இருக்கின்றது. ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தாலும் இரவு நேரங்களில் குழந்தைகள் நெருப்பு காயங்கள், தீ காயங்களில் இருந்து சற்று கவனம் நிதானமாகவும் அதிகமாக கோபம் வரக்கூடிய ஒரு யோகங்களும் தன்னுடைய சிந்தனைகளிலே சற்று அதிகமாக வேகமாக எதையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த மாதங்களிலே இருக்கிறது. எதையுமே நிதானமாக, ஆனாலும் முயற்சி சாணாதிபதி ஒரு ராசியில் இரண்டரை வருஷம் மெதுவாக செல்லக்கூடிய சனி பகவான் முயற்சி சாணத்திலே இருக்கின்றதுனாலே எதுவும் தாமதமாகவும் சுலோவாகவும் நல்லதொரு நேர்த்தியாகவும் செய்யக்கூடிய ஒரு மாதம் இது. ஒரு காற்று ராசி. ஒரு சில நேரங்களில் வேகம் விவேகமும் இருக்கக்கூடிய ஒரு யோகமும் இங்கே இருக்கின்றது. இது லாபஸ்தானத்தை பற்றி குறிக்கக்கூடிய ராசி. உங்களுடைய முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் முயற்சி சாணத்திலே பலம் பெற்று பாக்கிய சாணங்களிலே பார்க்கின்றது. இதிலே சனி பகவானுடைய பார்வை என்பது உங்களுடைய பாக்கிய சனங்களிலே வீழ்கின்றது. இதிலேயும் ராசிநாதனுடைய குரு பகவானுடைய புரட்டாதி நட்சத்திர சாரத்திலே இருந்து பார்க்கின்றதுனாலே எதையும் உங்களுடைய ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள் உயர்வுகள் கொடுக்கின்றது. தகப்பனார்களுக்காக தகப்பனார் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரணங்கள் ஏழாம் இடத்திலே இருந்து பார்க்கின்றதுனாலே ராசி வளமாக இருக்கின்ற அற்புத ஆனி மாதமாக உங்களுக்கு இருக்கின்றது. வேலை தொழில் மாற்றம், குழந்தைகள் தாய்மார்கள் சற்று கவனம் நிதானமாகவும் இந்த ஆனி மாதங்களிலே கையாள வேண்டிய ஒரு மாதமாகவும் பற்பல விஷயங்களிலே தனுசு ராசி என்பதே ஒரு குருவை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் இது ஒரு ஆன்மீக ஸ்தலங்களை பற்றி குறிக்கக்கூடிய அற்புத ராசி என்பதே இந்த ஆனி மாத பலன்களிலே மிகவும் நல்லதொரு மாற்றங்களையும் நல்லதொரு யோக பலன்களையும் ஐஸ்வர்யங்களையும் பெறுகின்ற ஒரு யோக மாதமாக தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு ஆனி மாதம் என்பது பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில் பிறக்கப் போகின்றது. அற்புத மாற்றங்களையும் உயர்வுகளையும் வேலை தொழில்களிலே உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. வெளிநாட்டு யோகங்களும் கிடைக்கின்றது. குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் பெறுகின்ற ஒரு யோகமாகவும் குரு பகவானுடைய பார்வை தனம் வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே விழுகின்றதுனாலே எதையும் வெல்லக்கூடிய ஒரு யோக மாதமாக தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் ஆனி மாதம் பிறக்கப் போகின்றது. தனுசு ராசிக்கார நேயர்கள் எப்பொழுதுமே பெரியவர்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள், பெரியவர்களுக்கு கருத்துக்கு நல்லதொரு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ராசியாக மிகவும் இது க கோயிலின் நெருப்பின் கலசத்தில் இருக்கக்கூடிய நெருப்பை பற்றி குறிக்கக்கூடிய அற்புத ராசி என்று சொல்லக்கூடியது இந்த தனுசு ராசியாக இருக்கின்றது. அற்புதமான யோக பலன்களையும் பற்பல விஷயங்களிலே நல்லதொரு மாற்றம் உயர்வுகளையும் பெறக்கூடிய ஒரு அற்புத ராசியாக இந்த ஆனி மாதங்களிலே தனுசு ராசிக்கார நேயர்கள் செல்ல போகின்றீர்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.